Welcome to Samayal Solai. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருக்குமே சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்குமே ரொம்ப ஃபேவரட்டான குழம்பு என்னன்னு பார்த்தா பருப்பு உருண்டை குழம்பு தாங்க. அதை செய்கிறதுக்கு முதல்ல நான் இன்றைக்கி 200 கிராம் கடலை பருப்பு எடுத்துருக்கேங்க. அதை நம்ம கல் இல்லாமல் எடுத்து தண்ணியில் வந்து ஊற வச்சு எடுத்துடலாங்க. நான் இதை லஞ்சுக்கு ரெடி பண்ணுறேங்க. அதனால் நான் வந்து மார்னிங்கே வந்து இந்த பருப்பை ஊற வச்சுட்டேன். நீங்கள் அர்ஜென்ட்டாக வந்து ஊற வைக்கணும் அப்படின்னா ஒரு 1 ஹவர் வந்து வார்ம் வாட்டரில் ஊற வைங்க, நல்லா வந்து ஊறிடும். பாருங்கள், 3 மணி நேரம் கழித்து நான் காட்டியிருக்கேங்க. பருப்பு நல்லா வந்து ஊறிடுச்சுங்க. அடுத்து ஒரு மிக்சி ஜாரில் காரத்துக்கு ஏற்ற மாதிரி காய்ந்த மிளகாய் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. நான் இன்றைக்கி 5 காய்ந்த மிளகாய் வந்து போட்டிருக்கேங்க. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கலாங்க. அடுத்து நம்ம ஊற வச்சுருக்க அந்த கடலை பருப்பு இது கூடவே நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணி நம்ம வந்து அரைச்சிடலாம். நான் உங்களுக்கு அரைச்சிட்டு காட்டுறேங்க. பாருங்கள், ரொம்ப வந்து மைய அரைக்கக்கூடாதுங்க. இதை வந்து கொரகொரப்பாக நீங்கள் வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. நீ எப்படி மசால் வடைக்கு ரெடி பண்ணுவீங்களோ அந்த மாதிரி ரெடி பண்ணுங்கள். அடுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மாவு வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. இதில் நம்ம ஒரு வெங்காயம் வந்து கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. அடுத்து ஒரு 4 புதினா இலைகளை வந்து பொடி பொடியாக நறுக்கி இது கூடவே ஆட் பண்ணிக்கலாங்க. அடுத்து மல்லித்தழைகளையும் பொடி பொடியாக நறுக்கி ஆட் பண்ணிடலாங்க. 2 பச்சை மிளகாய் பொடி பொடியாக நறுக்கி ஆட் பண்ணிடலாம். அடுத்து ஒரு 10 கருவேப்பிலை இலைகளை நம்ம பொடி பொடியாக நறுக்கி இது கூடவே ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம இது எல்லாமே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. இதில் நம்ம தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் அரைக்கும் பொழுதே வந்து போட்டாலும் ஓகே தாங்க. அடுத்து நம்ம கொஞ்சம் சின்ன சின்ன உருண்டைகளாக வந்து இதை பிடிச்சிக்கலாங்க. ரொம்ப பெருசாக வேண்டாம், மீடியம் சைஸ் உருண்டைகளாக வந்து நம்ம பிடிச்சி ஒரு தட்டில் வந்து எடுத்து வச்சிடலாங்க. நான் இன்றைக்கி 9 உருண்டைகள் தாங்க எடுத்திருக்கேன். அடுத்து நம்ம ஒரு வாணலில் எண்ணெய் வந்து ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் நல்லா வந்து சூடாகட்டுங்க. எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சுங்க. இப்போ நம்ம அந்த பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த உருண்டைகளை வந்து வறுத்து எடுத்துடலாங்க. ரொம்ப வந்து வறுக்கணும்னு அவசியம் இல்லைங்க, லைட்டாக வந்து வறுத்தா போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு கலர் மாறி இருந்தாலே போதுங்க. பாருங்கள், நம்ம எடுத்துட்டோம். இந்த மாதிரி வந்து லைட் ப்ரௌன் ஆகும்போது நம்ம எடுத்துடலாங்க. இது ரொம்ப வந்து வறுபடணும்னு அவசியம் இல்லைங்க. ஏன்னா இது உடையாமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம வந்து வறுத்து ஆட் பண்ணுறோங்க.
எல்லாமே வறுபட்டுடுச்சுங்க, நம்ம எடுத்துட்டோம். இப்போ நம்ம அதே வாணலில் எண்ணெய் வந்து கொஞ்சம் எடுத்து வச்சிடலாங்க. நம்மளுக்கு வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் இருந்தால் போதும். அதுலேயே நம்ம 5 கிராம்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன துண்டு பட்டை ஆட் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்டார் பூ ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம இதில் 2 பிரியாணி இலையை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. இது நல்லா வந்து பொரிஞ்சு வரட்டும். நான் இன்றைக்கி 2 பெரிய வெங்காயம் வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. இதையும் நம்ம அடுத்து ஆட் பண்ணிடலாம். இது நம்ம நல்லா வதக்கி விட்டுடலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்குங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக வந்து வெங்காயம் எடுத்து ஒரு தட்டில் எடுத்து வச்சிடலாங்க. அடுத்து நம்ம 2 சின்ன சைஸ் தக்காளி வந்து இதில் ஆட் பண்ணிடலாங்க. இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளை ஆட் பண்ணிடலாங்க. அடுத்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாங்க. நான் இன்றைக்கி 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து இதையும் வந்து வதக்கி விட்டுடலாங்க. தக்காளி ஓரளவுக்கு வதங்கி வந்த உடனே நம்ம ஏற்கனவே வெங்காயம் எடுத்து வச்சுருக்க அதே தட்டில் கொஞ்சமாக நம்ம வந்து எடுத்துடலாங்க. இதுக்கடுத்து நம்ம 1.5 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நீங்கள் உப்பு ஆட் பண்ணும்பொழுது உங்களுக்கு வந்து அது அடிப்பிடிக்காதுங்க. நீங்கள் வந்து அதை வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம நல்லா வந்து இது எல்லாமே சேர்த்து வதக்கி விட்டுடலாங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி குழம்பு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா வந்து இதை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோங்க. இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி வந்து இதில் ஊற்றிக்கலாங்க. இப்போ நம்ம நல்லா வந்து இதை ஒரு தடவை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. அடுத்து இது கூடவே நம்ம 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டோம். அடுத்தது நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த தக்காளி வெங்காயம் வந்து நல்லா மைய அரைச்சி எடுத்துடலாங்க. இந்த மாதிரி கொதிக்கிற ஸ்டேஜில் நம்ம வந்து அதை ஆட் பண்ணிடலாங்க. ஆட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா வந்து அதை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோங்க. இப்போ பாருங்கள், நம்ம இந்த மாதிரி அரைச்சி போடுறதால உங்களுக்கு குழம்பு வந்து ரொம்ப திக்காக கிடைக்குங்க. நீங்கள் இதில் தேங்காவே யூஸ் பண்ண வேண்டாம். தேங்காய் எனக்கு ஆகாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கூட இது ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்ம இதை ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு இதில் நம்ம வந்து ஒரு மூடி போட்டுடலாங்க. இது நல்லா வந்து கொதித்து வரட்டும். உங்களுக்கு நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். நல்லா வந்து கொதிச்சிருச்சுங்க. பாருங்கள் எவ்வளோ திக்காக வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நீங்கள் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுடுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த உருண்டைகளை வந்து இதில் ஆட் பண்ணிடலாங்க. அடுப்பை ஃபுல் சிம்மில் வச்சுருங்க.
இந்த மாதிரியான பாரம்பரிய குழம்பு வகைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுப்பு நல்லா சிம்லேயே வந்து இருக்கட்டுங்க. நம்ம உருண்டைகளை வந்து சேர்த்துட்டோம். இப்போ நம்ம வந்து ஒரு மூடி போட்டுடலாங்க. 10 மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. நான் உங்களுக்கு இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறேன். பாருங்கள், நம்மளுடைய பருப்பு உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப வாசனையாக சூப்பராக இருக்குங்க. இந்த பருப்பு உருண்டை பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று கூட உடையவே இல்லைங்க. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. கடைசியில் கொஞ்சமாக மல்லித்தழைகளை தூவி விட்டுடலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய சூப்பரான பருப்பு உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் சாதத்தோடு வச்சு சாப்பிடும்பொழுது ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இது எப்படி இருந்ததுன்னு எனக்கு செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். தமிழ் சோலை போல் சமையல் சோலையும் உங்கள் இல்லம் தோறும் இருக்கும். நன்றி.